வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் Commerce Group மாணவர்களுக்கான பல்வேறு பட்டப்படிப்புகள் குறித்து விரிவாக பார்க்க இருக்கிறோம். இது குறித்து நம்மோடு உரையாட இருப்பவர் பிரபல கல்வி ஆலோசகர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ third group commerce group students அவர்களுக்கான பல்வேறு பட்டப்படிப்புகள் என்னென்ன இருக்குது, அதுக்கான ஸ்கோப் என்ன?
கண்டிப்பாக சார். நார்மலி ஒரு ஸ்டூடெண்ட் வந்து 10த்துக்கு அப்புறம் Commerce Group எடுக்கும்போது அவன் மைண்ட் செட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஏ இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் கோர்ஸ், சிஏ, சிஎம்ஏ இந்த மாதிரி கோர்சஸ் வந்து பண்ணும். அது இல்லை, அது நம்ம முடியாது அப்படின்னா நார்மலி இந்த ஸ்டூடெண்ட்ஸுடைய சாய்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிகாம், பிபிஏ, எக்கனாமிக்ஸ். இதில் வந்து மேக்ஸிமம் சாய்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸுடைய சாய்ஸ் வந்து பிகாம் தான். அதனால தான் huge competition for BCom in all the colleges, not only in Tamil Nadu, all over இந்தியாவில் வந்து டாப் காலேஜஸில் வந்து cut off is very high அப்படின்னு. ஈவன் வந்து கட் ஆஃப் வந்து லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே வந்து மோர் தென் 9900 வரைக்கும் வந்து it touched. So இது வந்து இப்போ என்ன எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் ரஷ். ஏன்னா காமர்ஸ் முடிச்ச ஸ்டூடெண்ட், Commerce Group முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸுக்கு one of the first options வந்து இந்த மாதிரி பிகாம் தான். பட் நான் எப்பவுமே சொல்வேன் வந்து we have three major courses. Though இல்லை ரிலேட்டிவ் நிறைய கோர்ஸ் இருந்தாலும் நார்மலி ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் பிகாம் இல்லைன்னா எக்கனாமிக்ஸ் இல்லைன்னா பிபிஏ இல்லைன்னா பிபிஎம். இப்போ பிகாம்லேயே பார்த்தீங்கன்னா almost more than 20 courses are there. அதாவது BCom CA, BCom honours, BCom computer, I mean BCom வந்து accounting, BCom finance, BCom data analytics, இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதே மாதிரி பிபிஏலையும் இருக்குது, எக்கனாமிக்ஸில் ஜென்ரல் பிஏ எக்கனாமிக்ஸ் இருக்குது. ஸோ இதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட எப்போவுமே சொல்லுவோம், சார் என்னுடைய ஃப்யூச்சரில் வந்து என்னுடைய career I want to build in accounting side or management அப்படின்னா கண்டிப்பாக I would suggest you to take BCom. இல்லை சார், என்னுடைய கெரியரே வந்து நான் வந்து ஃபினான்ஷியல் பேங்கிங் சைடில் I want to move up in my career அப்படின்னா definitely economics will be the first choice. Sir எனக்கு மேனேஜ்மெண்ட் தான் சார், மற்ற எந்த ஆப்ஷன் இல்லைன்னா maybe you can choose for BBA அப்படின்னா பிபிஎம். பட் நான் எப்போவுமே சொல்வேன், நீங்கள் எது பிகாம் எடுத்தாலும் எக்கனாமிக்ஸ் எடுத்தாலும் பிபிஏ பிபிஎம் எடுத்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் ஒன்று கற்றுக்கிறது என்றைக்குமே ஒரு better. Either Japanese or German or French or Swedish, என்ன ஒரு foreign language will have additional skill. இது தவிர வந்து நீங்கள் வந்து lot of new skills need to be learned, updated. இப்போ நிறைய டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸில் இது வந்து ஒரு அடிஷ்னல் ஸ்கில் செட்டாகவும் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் காலேஜ் சூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி அடிஷ்னல் ஸ்கில்ஸ் வந்து சொல்லித்தராங்களா? வெறும் நான் பிகாம் படித்தேன், வெறும் பிஏ படித்தேன், எக்கனாமிக்ஸ் படித்தேன், ஜாப் கிடைக்கிறது வந்து மேபி சேலஞ்சிங்காக இருக்கலாம். But additional skills in BCom பொறுத்த வரைக்கும் பிபிஏ பிஏ எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அடிஷ்னலாக நீங்கள் என்ன கற்றுருக்கிறீங்க அது பொறுத்து தான் உங்களுடைய வேலை வாய்ப்பும் சம்பளமும் நிர்ணயிக்கப்படும். ஸோ அடிஷ்னல் ஸ்கில்ஸ் எந்த கல்லூரியிலும் நிறைய. அப்போது அடிஷ்னல் ஸ்கில்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது ஃபின்டெக், ஃபினான்ஷியல் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவோம். ஃபின்டெக் இது வந்து ஆன்லைனில் நிறைய ஆஃபர் பண்ணுறாங்க. பட் நிறைய பேர் கேட்பாங்க, சார் ஃபின்டெக் வந்து நாங்கள் வந்து ஃபின்டெக் கோர்சஸ்ன்னு கூகுளில் சர்ச் பண்ணால் நிறையா வருது, எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பெஸ்ட்டு வந்து ஆக்ஸ்ஃபோர்டு யூனிவர்சிட்டி ஃபின்டெக் ப்ரோக்ராம். நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா ஆக்ஸ்ஃபோர்டு யூனிவர்சிட்டி ஃபின்டெக், இது வந்து ஒரு ஆன்லைன் ப்ரோக்ராம், ஒரு 7 weeks programme, little expensive but definitely ஒர்த்துன்னு சொல்லுவோம். ஏன்னா இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட ஒரு ஆக்ஸ்ஃபோர்டு யூனிவர்சிட்டியோடைய ஃபின்டெக் சர்டிஃபிகேஷன் இருந்தாலே டாப் பேங்க்ஸ் வந்து உங்களுக்கு ஜாப் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. இது தவிர வந்து you need to learn about investment banking. ஏன்னா எல்லா பேங்கிங் செக்டார்லேயுமே இது தேவைப்படுது. ஈவன் டாப் கார்பரேட்ஸில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் பீப்புள் வேண்டியிருக்கு. இது தவிர வந்து you can learn about business analytics. இது தவிர வந்து you can learn about blockchain technology, because everything digital, crypto எல்லாம் வரும்போது பிளாக் செயின் பற்றியும் தெரிஞ்சுக்கிறது என்றைக்கும் பெட்டர். இன்னொரு விஷயம் வந்து நான் வந்து எப்போவுமே ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட சொல்கிறது எப்படின்னா, இந்த பிகாம் பிபிஏ எக்கனாமிக்ஸ் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு அடிஷ்னல் டாப் சர்டிஃபிகேஷன் வந்து தேவைப்படுது. இப்போ வந்து நீங்கள் ஒரு பிகாம் படிக்கிறீங்க, அக்கௌண்டிங் சைடில் வரணும், சார் என்னால் சிஏ எல்லாம் பண்ண முடியல, வெரி டஃப்பாக இருக்குது, ஹைலி சேலஞ்சிங்காக இருக்குது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், அக்கௌண்டிங் சைடில் வரணும்னா பிகாம் மாதிரி இல்லை எக்கனாமிக்ஸ் பிபிஏ மாதிரி படிக்கும்போது பிஏடி அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்குது, பிஸ்னஸ் அக்கௌண்டிங் அண்ட் டாக்ஸேஷன். ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும் இன்றைக்கி வந்து everything is online, income tax முதல் வந்து ஜிஎஸ்டி முதல் எல்லாமே. ஸோ இந்த டாக்ஸேஷன் பற்றி நீங்கள் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ அப்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணும்போதே இந்த BAT business accounting and taxation certification உங்கள் கையில் இருந்தால் job opportunities definitely much better. அதே மாதிரி இல்லை sir I want to work in international banks, banking சிஸ்டத்தில் வரணும் அப்படின்னா FRM அப்படின்னு இருக்குது, ஃபினான்ஷியல் ரிஸ்க் மேனேஜர் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்குது. இந்த மாதிரி அடிஷ்னலாக நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்குதுன்னு நான் சொல்கிறேன். Definitely lot of opportunities are there. So இது புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து நீங்கள் பண்ணுங்க. இது தவிர வந்து you have to start learning about AI tools to apply. ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு வீடியோவும் சொல்கிறேன், எதிலும் ஏஐ எங்கும் ஏஐன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ வந்து ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் அக்கௌண்டிங் சைடில் வரணுன்னா இன்றைக்கி போய் நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து உங்களுடைய கூகுள் சர்ச்சில் போய் ஏஐ டூல்ஸ் ஃபார் அக்கௌண்டிங் போடுங்க. AI tools for accounting lot of டூல்ஸாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கிளிப் அப்னு இருக்குது, பில்லுன்னு இருக்குது, ஜெனின்னு இருக்குது. இப்போ ஜெனி வந்து கம்ப்ளீட் ஆட்டோமேஷன் அக்கௌண்டிங். இப்போது நிறைய பேங்கிங் டாப் ஃபினான்ஷியல் ஃபர்ம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஜெனி அப்படின்னு இருக்கிற ஏஐ டூலை யூஸ் பண்ண தெரிஞ்ச ஜாப் கொடுக்குறாங்க. நான் வெறும் அக்கௌண்டிங் படித்தேன், நான் பிகாம் படித்தேன் அப்படிங்கிறதோட இந்த addition, because everybody wants to go for automation, everybody wants to reduce the work force, everybody wants efficiency, everybody wants things to be very faster. இது எல்லாமே இருக்கும்போது you have to start using AI tools. So basic knowledge கொஞ்சம் ஏஐலையும் இந்த ஏஐ டூலை யூஸ் பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக பிகாம் ஸ்டூடெண்ட்ஸ், பிபிஏ எக்கனாமிக்ஸ் மூணு பேருக்குமே வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது சார்.
கோர்சஸ் பற்றி சொன்னீங்க. இப்போது பிகாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்லூரிகளில் கொஞ்சம் பழைய சிலபஸ் தான் இருக்குது அப்படிங்கிறத கேள்விப்பட்டோம். ஸோ இந்த ஸ்கில்ஸ் அவங்க வெறும் கூகுள்லேருந்தே கற்றுக்க முடியுமா அல்லது ஆடிட்டர்ஸ் சப்போர்ட்டில் கற்றுக்க முடியுமா? அதை பற்றி.
Very good question sir. இதில் வந்து சப்போர்ட்டுங்கிறது வந்து விட நிறைய விஷயங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தப்பு பண்ணுறது என்ன தெரியுமா? இப்போ ஓகே, ஜேபி சார் வந்து சொல்லிட்டாரு, இன்றைக்கி வந்து we need to learn fintech. எடுத்தோன்னா ஃபின்டெக் கோர்ஸில் நீங்கள் வந்து ஜேபி சார் சொன்னார் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி தான் பெஸ்ட்டு, அது போய் இமீடியட்டாக என்ரோல் பண்ணிங்கன்னா டெஃபினெட்லி ஒரு the wrong food. ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ண முன்னாடி ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன், ஓகே நீ ஃபின்டெக் கற்றுக்கணுமா, ஃபஸ்ட்டு யூடியூப்பில் போய் ஃபின்டெக் பேசிக் அப்படின்னு போடுங்க, இல்லை தி பேசிக் பிரின்சிபல் ஆஃப் ஃபின்டெக்னு போடுங்க, how to learn fintech நிறைய யூடியூப் வீடியோஸ் இருக்குது, தமிழில் கூட இருக்குது, ஃபின்டெக் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு அந்த யூடியூப் வீடியோவில் பேசிக் வந்து கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டேஜ் என்ன, ஃபின்டெக் டுட்டோரியல்ஸ்னு போடுங்க. நிறைய கூகுளில் வந்து நிறைய உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். பேசிக் டுட்டோரியல்ஸ் படிச்சிங்கன்னா அந்த பேசிக் கான்செப்ட்ஸ் உங்களுக்கு புரியும். தேர்ட் ஸ்டெப் வந்து ஃபின்டெக் ஃபார் பிகினர்ஸ்னு போடுங்க, பிகினர்ஸுக்கு என்ன இருக்குன்னு. ஃபோர்த்து ஸ்டெப்பு தான் கோர்ஸில் ஜாயின் பண்ணணும். Fifth step certification. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எடுத்தோன்னா ஃபோர்த்து ஸ்டெப்பில் ஜாயின் பண்ணுறாங்க, எதுவுமே புரிய மாட்டேங்குது. அதுவும் அவங்க பேசுகிற இங்கிலீஷ்க்கும் இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற இங்கிலீஷுக்கும் புரிய மாட்டேங்குது. ஐயோ எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு புரிய மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கோர்ஸை கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அதே மாதிரி தான் ஒவ்வொன்றுக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்க்கு, பிளாக் செயின் ஒவ்வொன்றுக்குமே ஸ்டெப் பை ஸ்டெப் இந்த மாதிரி கற்றுக்கிட்டா கண்டிப்பாக முடியும் சார்.
அருமை சார். காமர்ஸ் மாணவர்களுக்கான டிகிரி கோர்சஸ் அதில் உள்ள வாய்ப்புகள் பற்றியும் அதே நேரத்தில் இதில் உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜி தெரிந்து கொண்டு மாணவர்கள் அப்டேட் பண்ணி கொண்டால் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும் என்ற செய்தியை நமக்கு தெரிவித்திருக்கிறார் கல்வி ஆலோசகர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி அவர்கள். இதை பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.
நன்றி.